என்னம்மா வேணும்? பிள்ளை வேணும். அதான் பிள்ளை தமிழ் பாடுகிறேன்னு. டேய் தம்பி நல்லா இருக்கிய? நிறைய சினிமா பார்க்குறேன், கால் வந்துட்டு வா. யூடியூப்ல சில படமாக பார்த்துக்கிட்டு இருக்கான். வேற என்ன விஷயம் வேணாங்க? டாக்டரை அணுகி பார்த்தீங்களா? என்ன சொன்னாங்க? ஒருத்தருக்கு மட்டும் கவுண்டிங் பவர் குறைஞ்சிருக்குன்னு சொன்னாங்க. அதானே? அந்த கவுண்டிங் பவர்லாம் கூடிரும். உங்களுக்கு முத பிள்ளை யாரு? முகுந்தன் பிறப்பார். ஆம்பளை பையன் பிறக்கும். கிருஷ்ணா என்று பேர் வைக்கணும். என்ன பேர் வைக்கணும்? கால் வந்துட்டாங்க. கிருஷ்ணா முகுந்தா முராரே கமல நாயகன் கருணாசாகர கமல தம்பதாரி கோபாலா. இந்தா. அதனால நோயிற்று இல்லாமல் நோயற்று இருந்து வைகுண்ட ஏகாதசிக்கு பின்பு குழந்தை ஜனனமாகும். எல்லா வெற்றியும் கிடைக்கும், ஆனந்தமாக இருக்கும். வேற என்னடா வேணும் தம்பி? வேற என்ன வேணும்?
ஐயா கடை வச்சிருக்கோம், மளிகை கடை.
இந்தா அந்த வியாபாரத்துக்கு வெற்றியை தர பணம் வந்து பெருகும், சந்தோஷமா இருக்கு. 3 முறை என்னைய பார்க்குவாங்க போங்க. கர்மசாமிக்கு அதே சென்னை மாநகர் கால் வந்துட்டாங்க. பிரிந்து போன உயிரையும் கடந்து போன காலத்தையும் பேணி காத்தார் உலகில் யாரும் இல்லை. அவ்வளவுதான், போனது போகட்டும், இனியாவது புனிதமாகட்டும். வேற என்ன வேணும் உங்களுக்கு?
யார் பண்ணாங்கன்னு தெரியலப்பா. அவனை படிக்க போனா டாக்டர் குஜராத்தில் எம்டி படிக்க போதான். எது நடந்து 8 மாசத்துல என் பிள்ளை இப்படி ஆயிடுச்சு. யார் பண்ணாங்களோ என்னன்னு தெரியல. அவனை நான் பண்ணானா யார் எதுக்கு பண்ண?
நல்லா புரிஞ்சுக்காங்க. அவனுக்கு நடந்தது விபத்தான ஒரு மரணம். உங்களுடைய எண்ணம் என்னன்னா, யாரோ தள்ளி விட்டுருப்பாங்களோ அல்லது அவனை கொலை பண்ணதுக்கு முயற்சி பண்ணியிருப்பாங்களோங்கிற ஒரு சின்ன சிந்தனை உங்க உள்ளத்துல இருக்கு. யாரும் அப்படி தலையிடலை. அதனால அப்படி ஒரு சிந்தனை வேண்டாம். அவனுக்கு மனப்பேதம் உருவாகி ஒரு தன்னை முடியாத ஒரு பய உணர்வும் ஒரு மனப்பேதமும் உருவாகி அவன் வந்து அந்த நிலைக்கு வந்துட்டான். இதுதான் உண்மை. அதனால கடந்து போனதை நினைத்து கண்ணீர் வடிப்பதை விட்டு விட்டு அடுத்து வாழ்வதற்கு வழியை தேடுவதே நன்றாகும். வேற என்ன வேணும்?
தொழில் வகையில் ஒரு எங்கே போனாலும் ஒரு முன்னேற்றம்.
அதுக்கு காரணம் இருக்கு. 3 ஆண்டுகளுக்கு முன்னே உன் தொழிலுக்கு சில மாறுபாடுகள் நடந்திருக்கு. அதனால கடன்களும் இழப்புகளும் நிறைய கூடி போச்சு. அதை நிப்பாட்டி வெற்றியாக்கி தரேன். பௌர்ணமிக்கு 3 நாள் என்னை வந்து பார்.
சின்ன பையன் வேலைக்கு போறான்ப்பா. வேலைக்கு ரொம்ப டார்ச்சர் பண்ணுதாங்க.
இல்லைம்மா, அவன் ஒரு 3 மாதம் பொறுமையாக இருக்கணும்மா, நடக்கும். போயிட்டான். கருப்பசாமிக்கு கருப்பசாமி என் பிள்ளைக்கு ஒரு வழிகாட்டுன்னு கேட்டு வந்தவங்க யாரு? உனக்கு பிள்ளை எங்கடா இருக்கு? அப்பா இது என்ன தப்பா? என்ன இவனுக்கு? வரல புடி, சிக்கனு புடி, கண்ணை முடிக்கா நீ. கால் வந்துட்டு வாடா தம்பி, நீங்கெல்லாம் உட்காருங்க. உண்பது கால் உடுப்பது முழம் என்பது என்ன ஆயிரம் கோடி. காப்படி அரிசி சாப்பாடு கால் மணம் துண்டு மனிதன் கட்டினாலும் எண்ணாயிரம் கோடி சிந்தனையும் ஆசையும் உடையவன் மனிதன். இவனுடைய மனநிலைகள் குறிப்பாக ஓராண்டுகளுக்கு முன்னாலேயே இவனால் ஸ்டடியாக எதையும் செய்ய முடியாத அளவுக்கு வலுவிழந்துருச்சு. அதே மாதிரி நிலையான வருமானம் இல்லாத வேட்கையும் வேதனையும் நடந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கு கிரகங்கள் காரணமே தவிர வேற எந்த மனுஷனும் காரணம் கிடையாது. அந்த நேரங்கள்லாம் மாறக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை தை மாதம் 19ஆம் தேதியோடு முடியுது. அதுக்கு பிறகு இவனுக்கு வாழ்க்கையில் ஒரு நிலையான பிடிப்பும் வருமானத்துக்குரிய நிகழ்வும் நடக்கும். வேற என்ன வேணும்? கல்யாணம் அவன் உன் இஷ்டப்படி லவ் பண்ணி கல்யாணம் முடிச்சுக்கிறதேப்பா. கல்யாணத்தை பற்றி பேசுறதுக்கே பங்குனி உத்தரத்துக்கு மேலே தான் பேச முடியும். அதுக்கடியில் அதை பேசி பிரயோஜனம் இல்லை. நிலையான வேலையை தாரேன், வாழ்க்கையை அமைச்சு தாரேன். வேற என்னப்பா வேணும்?
உடம்பெல்லாம்
இருக்க வீடு எப்படி இருக்கு?
தெரில தெரில ஒரே இதாக இருக்கு.
வீட்டுக்குள்ள பேய் பிசாசெல்லாம் வரல தாயி. கிரகம் சரியில்லாதனால அந்த வீட்டுக்குள்ள உங்களால் வாழ முடியலை. அதனால வீணாக எதுவும் செய்வனையோ ஒய்வனையோ அப்படிங்கிற சிந்தனைக்கு நீங்கள் போக வேண்டாம். அதை நீங்கள் கைவிட்டுறலாம்.
உடம்புக்கும் முடியல.
வாங்க பக்கத்தில் வாங்க, ரொம்ப பேச வேண்டாம். சரி பண்ணி தாரேன், மனதை அமைதியாக்கி தாரேன்.
காலையில் ஒரு மாதிரி இருக்குது, சாயந்தரம் ஒரு மாதிரி இருக்குது.
மனநிலைகள் பையன் சரியாயிட்டாங்கன்னா நீயும் சரியாயிருவ. மனநிலைகளுடைய பாதிப்பு எல்லாம் மாறும். வெற்றி அடைங்க.
இடம் ஒன்று வாங்கணும்.
இன்னைக்கு அவ்வளோதான் உத்தரவு. அங்கிட்டு போகலாம்.
அது என் கேஸ் நடக்குது.
அடுத்த பைசில் கருப்பசாமி. ஆமா, மருத்துவமனைக்கும் எனக்கும் அடிக்கடி தொடர்பு வந்துகிட்டே இருக்குன்னு ஒருத்தர் கேட்காரு. ஓயாம மருத்துவ செலவு ஏற்படுதுன்னு. யாருப்பா அது? வாங்க. என்னடா என்னடா மருத்துவ செலவு இருக்கு?
எங்கள் பெரியப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, எங்கள் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை.
அட்ரா சக்கா அட்ரா சக்கா அட்ரா சக்கா அட்ரா சக்கா அட்ரா சக்கா.
எழுதி அவராக எழுதி கொடுத்து அனுப்பியிருக்காரு.
என்னது இது? ஓடி விடு.
இரண்டு கால் நடக்க முடியவில்லை, சரியா வாய் பேச முடியவில்லை. 9 மாதம் ஆகிறது, இன்னும் ஒரு மாதம் இருந்தால் 10 மாதம் ஆயிரும். என்ன காரணம் என்று தெரியவில்லை. சுவாமி கருப்பசாமியிடம் தங்கள் அருள்வாக்கு கேட்டு தம்பி மகன் பாலமுருகன் வெறும் சொல்ல ஐயப்பா கால் வந்துட்டு யாருக்கு நடக்க முடியல?
நாங்கள் பெரியப்பாவுக்கும் அப்பாவுக்கும் இதே இதே மாதிரி
பெரியப்பா ஓயாம டிராக்டர் உங்களுக்கு சொந்தமாயிருவார் உங்களுக்கு, அந்த அளவுக்கு பழகிட்டீங்களப்பா.
போன மாதம் ஃபுல்லாக கிட்டத்தட்ட
ஏ கெட்டிக்காரங்க, கால் வந்துட்டு வாங்க. உட்கார், சந்தோஷமா உட்கார், சந்தோஷமா. என்ன வியாபாரங்கள் நடக்கு?
ஐயா நான் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கேன்.
என்ன வியாபாரம்?
இந்த தண்ணி கேன் வியாபாரம்.
சரி, ஓகே. உங்கள் குடும்பம், உங்கள் தாத்தாவுடைய வழியில் நின்ற பாவ ஜென்மவுடைய நிலைமை இப்பொழுது வந்து எல்லாத்தையும் தொட்டுருச்சு.
ம்
அதனால்தான் உங்கள் தாப்பமாரெல்லாம் கொஞ்சம் இப்போ மனதால் பாதிக்கப்பட்டு, நரம்பியலால் பாதிக்கப்பட்டு மனவேதனை அடைஞ்சிக்கிட்டு இருக்காங்க.
சரிங்க
இன்னும் கொஞ்சம் சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் வரக்கூடிய நிலைமையும் கோர்ட்டு நாட்டு போகக்கூடிய சூழ்நிலையும் இப்போ ரெக்கார்டில் வந்திருக்கு.
சரிங்க
அதனால் இவைகளெல்லாம் வராமல் தடுத்து உங்களை காப்பாற்றி தந்தால் போதுமா?
போதுங்க ஐயா.
கால் வந்துட்டு வா. உதம்பாய் காலையில் என்னைய பார்த்து போடா தம்பி.
ம், நாளைக்கு ஐயா.
ஆ, காலையில் என்ன இந்தா.
ஆ சரிங்க ஐயா.
கருப்பசாமிக்கு கல்யாணம் முடித்து வைத்த பிள்ளையின் வாழ்க்கையில் மன வருத்தம் இருக்கிறதே என்று வேதனைப்பட்டு வந்திருக்கும் தாயே வருக. வாப்பா, யாரெல்லாம் வந்தியே?
அவன் பையன்
வர சொல்லுமா. யாரை கல்யாணம் முடிச்சு கொடுத்தியே?
பையன் ஒருத்தன் கல்யாணம் முடிச்சுட்டு பொண்டாட்டி வேண்டான்ட்டு அவன் இருக்கான்.
ஆ, இவன் என்ன செய்தான்? நீ சும்மா தான் இருக்கியா?
அதான் தலை வைக்கலாமா இல்லை வண்டியை
கால் வந்துட்டு வா. கை நடுங்குதே, கால் நடுங்குதே. 1848 போடுறியா? லே தம்பி,
கொஞ்சம் பதட்டமாயிடுச்சு.
1848 தெரியுமா அது என்னன்னு?
ஆ சாலை.
என்னது அது? குடிச்சிருக்கியா? எவ்வளோ நாளாக குடிச்சிக்கிட்டு இருக்க?
ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் கூட போனோம்.
ஒரு வாரத்துக்கு ஒரு நாள். ரொம்ப டெய்லி ஃப்ரெண்ட்ஸு கூட போயிட வேண்டியதானே? அப்படி இல்லை, யாரும் என்கிட்ட மறைக்க முடியாத தெரிஞ்சுக்கிட்டியா? கால் வந்துட்டு வா. 39 ஆண்டுகளுக்கு முன்னால் தெற்கு திசையிலே வாழ்ந்தவர்கள் யார்? உங்களுக்கு சொந்த ஊர் எந்த ஊர்?
சொந்த ஊர் திருநெல்வேலி.
ம்,
சொந்த ஊர் திருநெல்வேலி.
இப்போ நீங்கள் இருக்கிறது மெட்ராஸ். மெட்ராஸில் தெற்கு திசை எது? திருநெல்வேலி தானே. அடாடா, எவ்வளோ விவரம் உள்ள பிள்ளைகளாக இருக்கீங்க. தெற்கு திசை என்பது நெல்லை மாவட்டம், மதுரை மாவட்டம், அதாவது தென்கிழக்குங்கிறது திருச்சி, தெற்குங்கிறது மதுரை, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, நாகர்கோவில், அது எல்லாம் வரும். அதான் தெற்கு திசையில் சாமி நின்று கையை காட்டுறாரு, சொல்ல மாட்டான் வாரான். அந்த காலத்தில் அவனை கும்பிட்டுட்டு விட்டுட்டிய. இப்போ ஹரி நாராயணா கோவிந்தா அச்சுதா மகாதேவா அப்படின்னு கும்பிடுறேன். அதானே உண்மை. கால் விட்டுவாங்க. இன்னொரு தடவை கும்பிட்டு வா. ஆடு கோடி கொடுக்க வேண்டாம். சரி, வாங்குறதுக்கு ஆள் இல்லை. இல்லையா? அந்த காலத்தில் ஆடெல்லாம் வெட்டினீங்களா?
ம் ஆமாம்.
நல்ல திண்ணியா நீ? சாமி பேரை சொல்லி மனுஷன் தின்ற வேண்டியதே. அதுக்கு தானே கொடுக்கும். முன்னோர்கள் வழிபாடு தானே அது, கொடுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. உன் மருமகா முனைச்சிக்கிட்டு போயிட்டாளே, அவளை கூப்பிட்டு வந்து விடுவாங்க. அப்படியா? கண்டிப்பாக வேணுமோ? உன் மகன் மேலே தான் குற்றம், ஒத்துக்கிடுறியா? காலில் விட்டுருவான். நீ இருற, அவன் தானே பெத்தா. அவனை கொண்டு வந்து திருத்தி கொண்டு வந்து விட்டுறத. உன் மகனை செவிட்டில் 4 குடுப்பு நானே கொடுத்துருந்தேன், எப்படி அடி விழுதுன்னு அவனுக்கே தெரியாது, திருத்திருந்தேன். என்ன, இவனுக்கு வந்து வியாபார ஸ்தாபனம் கடை வச்சு கொடுக்கலாம், வெற்றிகரமாக ஓடும், நல்ல சம்பாத்தியம் பண்ணிக்கிடுவான். மனதுக்குள்ள ஒரு பொம்பளை பிள்ளைய நினச்சிக்கிட்டு இருப்பான் தம்பி. காலம் கடந்து உன்கிட்ட சொல்லுவான், அவளை கல்யாணம் முடிச்சுக்கிடுவான். என்னடா செய்யலாமா? கட்டிக்காரப்பேன் கால்
ரெண்டு கூடயும் சேர விடாத முறைக்கு அவங்க சொல்லிட்டேன்.
சேர விடாக்குன்னா வண்டி எடுத்து கொடுத்தலாம், எது கொடுத்த அம்மா? எக்குமா எடுத்து கொடுத்த? சர்ன்னு பாய்வான். நல்ல சூப்பராக உட்காந்து 4 பேர் ரோட்டில் ஒரு ஓரத்தில் நிப்பாட்டிக்கிட்டு ஈன்னு பல்ல காட்டிக்கிட்டு நிற்கிறாங்கல்ல. உண்மையான தம்பி கெட்டிக்கார பேரோட பக்கத்தில் வாங்க. போலீஸ் ஒரு பில் எழுதி கிழிச்சுதான் போகலையா?
ஆ.
அதுக்கு என்னைக்கு போகணும்? அவங்க தேடி வரட்டும்ங்கியா. ஆன்லைனில் பதிவாயிருக்கு. டிங்கு இந்தா வெற்றியாக போ. எல்லா கம்ப்யூட்டரும் எனக்கு தெரியும். இந்த பராசக்தி நல்லாரு. ஆண்டவன் கருணையால் என்னாலும் உயர்ந்திருப்பாய் மகளே. வாழ்க வாழ்க. கருப்பசாமிக்கு கல்யாணம் சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தது யார்? யாருக்குண்ணே கல்யாணம்? பொண்ணுக்கு. கால் வந்துட்டாங்க. ஒரு பக்கத்து காலும் இடுப்பும் வலிக்குன்னு சொல்லி வந்தது யார்? யாருப்பா? ஒரு பக்கத்து கால் இடுப்பு நரம்பு வலிக்குன்னு சொல்றாங்களே, யார் அது? எந்த ஊரு? நான் மெட்ராஸை கூப்பிட்டா நாகர்கோவில் நாகர்கோவில் உள்ள வந்து நிற்கிறீங்களே. ஆடாடா ஓடாடாவா? இன்னொரு தடவை கால் வந்துட்டாங்க.
வணக்கம் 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 வணக்கம். உன் கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். பிள்ளையுடைய ஜாதகமெல்லாம் நல்லா இருக்குப்பா, கிரகங்கள் சரியா இருக்கு. மனநிலைகள் மட்டும் அப்பப்போ தேவையில்லாத சிந்தனையில குழப்பம் பண்ணிக்கிட்டு அவசியமில்லாத வார்த்தைகளை வீட்டில் நடமாடிக்கிட்டு இருக்கு. கொஞ்சம் பக்குவப்பட்டு தெளிவு பண்ணி தரேன். வேற என்ன வேணும்? காலில் வந்துட்டு வாங்க. 3 ஃபாரின். பையனை வந்து வெளிநாட்டுக்கு தான் அனுப்பணும். மருத்துவ சம்பந்தமான கல்வியை கற்று வெற்றி அடைந்து வருவான். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கொஞ்சம் சம்பாத்தியம் பண்ணணும்ல. என்னப்பா அங்கே போய் மாஸ்டர் ஆஃப் டிகிரியெல்லாம் படிக்கக்கூடிய ஒரு நல்ல நிலைகள், புதிய மருத்துவங்களை படிக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்கும். அதனால் பிள்ளை திருமணத்தையும் நடத்தி தரேன், உன் பையனையும் வெளிநாட்டுக்கு அனுப்பி வச்சு தரேன். இந்தியாவில் நீ விட்டுனா நீ பெற்ற கடனை அடைக்கிறதுக்கு 3 வருஷம் ஆகும். என்ன செய்யலாம்? வெளிநாட்டுக்கு இருப்போம், இங்கே இருக்க சொல்லுமா? கால் வந்துட்டுவாங்க.
இப்போ திரும்ப பிஜிக்கு
வெற்றிவே முருகா, என்ன விஷயம்? ஆ சரி வாங்க. இந்தாப்பா, எந்த யோசனையும் பண்ணாம விசா வருது, பெற்றுக்கொள், வாங்கிக்கொள்,
வீடு ஒன்று கட்டிட்டேன்.
முடிச்சு தாரேன். சந்தோஷமா இருங்க. பௌர்ணமிக்கு வந்து சேருங்க.
சரி.
கருப்பசாமிக்கு வாழ்க்கை என்னும் ஓடம். கருப்பசாமி, என்னுடைய வாழ்க்கையே நிலையில்லாததாக கிடந்து ஆடிக்கிட்டு இருக்கேன். வாழ்க்கையில ரொம்ப மன கஷ்டமும் போராட்டமுமா இருக்குன்னு ஒரு பெண்ணடியார் கேட்க வந்திருக்கிறார். பொம்பளை. வீட்டுக்காரர் எங்கம்மா இருக்காரு? வாங்க, கால் வந்துட்டு வாங்க. வாலிபம் என்பது கலைகின்ற வேடமும் அதில் வந்தது வரட்டும் என்பது முழு மூடம். என்ன கருப்பசாமி, ஆரியமாலா விளையாட்டா? என்ன விளையாட்டு? மோடி விளையாட்டு. மோடிங்கிறது நம்ம பிரதமர். அந்த காலத்தில் மாந்திரிகத்தில் மோடி விளையாட்டுன்னு சொன்னாங்களே, அந்த விளையாட்டை அது எங்க மலையாளமா? கேரளத்தில் நடந்ததா? இவங்க மலையாளத்துக்கு போனாங்களா? மலையாளத்துக்கு போயிருக்கீங்களா? கேரளாவுக்கு.
கேரளா போனேன்.
மலையாளம்னா என்ன?
கேரளா ஃபங்க்ஷனுக்கு போனேன். மாமா வீடு ஃபங்க்ஷனுக்கு போனேன்.
மாமா வீடு இருக்கு, மற்றபடி போக மாட்டேன்.
எதுக்காக உங்கள்கிட்ட இவ்வளோ காரணம் நான் பேசுறோம்னு சொன்னா, உங்கள் இரத்த பந்தமான உறவுகளெல்லாம் உங்களுக்கு எதிரியாக மாறினார்கள்.
ஆமாம் ஆமாம்
மாற்றத்துக்குரியவர்கள் மலையாளத்தில் மாந்திரிகத்தை செய்து உங்க குடும்பத்தை கெடுத்தார்கள்.
ஆமாம். எங்கள் அண்ணனோட பாசத்தெல்லாம்.
அதுல உங்களுடைய தொழில், பணம், பிள்ளைகள் எல்லாருடைய வாழ்க்கையும் வேதனையுற்று கடன்பட்டு கண்கலங்கி நிற்கிறீர்கள்.
ஆமாம் ஆமாம்
உங்கள் உரிமையான சொத்து இதுவரை கிடைக்கவில்லை என்ற மனவேதனை இருக்கிறது.
ஆமாம்.
இப்ப தெரியுதா மலையாளத்துக்கு ஏன் போனோம்னு? கால் வந்துட்டுவான்.
இந்த நிலைகளிலிருந்து மாற்றி உங்க சொத்துக்களுக்கும் எதுக்கும் பங்கமில்லாம காப்பாற்றி வாங்கி தந்தா போதுமா? வேற என்ன வேணும் அக்ரிமெண்ட்?
என் பொண்ணுக்கு நல்லபடியாக ஃபங்க்ஷன் பண்ணணும். அதுக்காக யார்கிட்டையும் கையேந்தாம என்னோட ப்ராப்பர்ட்டியாட்டும் விற்று வரணும்.
இது என்ன செய்யணும்?
இது வாங்கி
இந்த ப்ராப்பர்ட்டி விற்று வந்தால் கூட என்னோட இது
எந்த ஊர்ல இருக்குது?
இது நம்ம எட்டயபுரம் பாலிடெக்னிக் பக்கத்தில் வரும் இளவம்பலூர்.
கோயில்பட்டி பக்கத்தில் இளம்பூர். பொண்ணுக்கு நல்லபடியாக ஃபங்க்ஷன் பண்ணுறதுக்காட்டி
இதை வித்து தரணும் தானே, உடனே செஞ்சுருவோம். நம்ம கையில் வச்சுக்கோங்க. இந்தா பணம் கிடச்சிரும். வெற்றிகரமாக மங்கள காரியம் உன் வீட்டில் நடக்கும். நான் இருக்கேன் கருப்பசாமி, காப்பாற்றி தரேன்.
பையனுக்கு வேலை நெசம் படிக்க
பையனுக்கு சொல்லி பூஜைக்கு வாங்கியிருக்கோம்.
பையனுக்கு என்னது?
வேலையை வாங்கி வேலைக்கு.
வேலை வாய்ப்புக்காக கேட்குறோம்.
1 2 3 4 5, அஞ்சாம் இடத்தை பார். பூர்வ புண்ணிய ஸ்தானம் சரியில்லை. அதனால பங்குனி மாதம் வர பொறுமையா இருங்க. போயிட்டாங்க, அடிப்போம். ஜம். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு கருப்பசாமி, என் பிள்ளை என் சொல்ல கேட்கணும்னு ஒரு ஆள் சொல்றாரு. யார் இது? என்ன தம்பி உன் பிள்ளை எங்க இருக்காங்க? சொல்ல கேட்க மாட்டேங்கிறோம். நீ உங்க அப்பன் சொல்ல கேட்டியா அந்த காலத்துல? கொஞ்சம் கொஞ்சம் கேட்டேன், கொஞ்சம் கொஞ்சம் கேட்கல. காரணம் நம்ம சொன்னா யாருதான் கேட்கா? என்னப்பா வேணும்?
மட்டும் எந்த என் வார்த்தை கட்டுப்பட்ட போதும்.
வார்த்தையை கட்டுப்படுவோம். அதை விட பொம்பளை சொல்ல கேட்கறது தான் நல்லா இருக்கு. அப்பன் சொல்ல கேட்க மாட்டேன். என்ன செய்ய போற? அவன் மனதை திருத்தி தரணும். கால் உண்டு. பொம்பளை தான்டா முக்கியம், நீங்களாம் என்னடா பண்ணுறீங்க? விளக்கம் தெரியாம வந்து வேற வெளியே பேசுறீங்க. என்னடா செப்பா? வேற என்னப்பா வேணும்? இந்தா உன் கடனை தீர்க்க கையில் பணத்தை எடுத்துட்டேன். தொழிலும் நல்லா வேணும், உன் மனசும் நிம்மதி அடையும், உன் துயரம் தீரும். ஒன்று. ஆனால் ஒரே ஒரு விஷயம் சொல்லுதேன் தம்பி, உன் மகனால் ஒரு சின்ன போலீஸ் விசாரணை வரும். அதில் யாருக்கும் பிரச்சனை இல்லாமல் காப்பாற்றி அவனை திருத்திருந்தேன். அதோட நல்லா இருப்பான். 3 தடவை என்னை வந்து பாரு, ஆத்திரப்பட்டாடா 3 முறை பாரு வந்து. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு கருப்பசாமி, என் சகோதரர்களால் எனக்கு கொஞ்சம் மன வருத்தம் இருக்க. என்ன காரணம்? உடன் பிறந்தவர்களால கொஞ்சம் வருத்தம் இருக்குன்னு கேட்டது யார் அது? என்ன சகோதரர்களால் என்ன குழப்பம் பெரிய என்ன? யாரு கூட பிறந்தவங்க எங்க இருக்காங்க?
சென்னையில் இருக்காங்க.
அவங்களால என்ன வருத்தம் உங்களுக்கு?
ஒன்றும் பேச்சுவார்த்தை இல்லை.
சரி
எங்கள் வீட்டில் என் பையன் ஒருத்தன் பிறந்ததுலேருந்து மூளை வளர்ச்சி கம்மியாக இருக்கான்.
கருப்பசாமி, நீ சகோதரரை பத்தி பேசுனீங்க, என்ன விஷயம்? உட்கார்.
அம்மா.
என்னால உட்கார முடியும்.
பரவாயில்ல, நின்னுக்காங்க. இப்ப என்ன, அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை. Up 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 up. நல்ல கைதட்டுதேன். உன் பையனை போய் பார்த்தேன். தெரபிகள் மூலமா எவ்வளவோ முயற்சி செய்தும் சீர்திருந்தலை. என்ன நம்ம ஒன்று பேசினா அவன் மனசு ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு, ஒரு கண்ட்ரோலில் வர மாட்டேங்குது. அதை சரி பண்ணணும்னு நீ கேட்குற. இந்த பிறவில அந்த பையனுடைய நிலைமை இதுதானா அல்லது முடிவாக மாறுமா? எங்களுக்கு அப்புறம் அவனை காப்பாற்றுவது யார் என்பது உங்களுடைய கேள்வி. கால் வந்துட்டு வரலாம். முருகா, என்னய்யா அது போனா அப்படி யார் யார் போனாலும் பிடிங்க, உங்கள்கிட்ட வச்சுக்கோங்க. பார்த்த சாரதி. சென்னையில் எந்த இடம்?
மாம்பழம் டி நகர்.
மாம்பழம், நல்ல மாம்பழம் தான். அங்கே பெருமாள் கோயில் இருக்கா? இருக்கேளா? உன் பையனை சீர்திருத்த முடியாது, ஆனால் அவனை கொஞ்சம் மனசை அடக்கி தர முடியும். அடக்கி தரேன். அவனுக்கு தக்க துணையாக காப்பது யார் என்ற ஒரு கேள்வி உள்ளத்துக்குள்ள இருக்கு. அதுக்கு தை மாதத்துக்கு பிறகு ஒரு தெளிவான ஒரு துணையும் ஒரு பாதுகாப்பும் கிடைக்கும். அதை நான் ஜெயிச்சு தரேன்.
பொண்ணு வீட்டோட வந்து
அவளுடைய மனநிலைகளை பார்த்தேன். வாழதுக்கு போவதுக்கு இஷ்டமில்லாத நிலையில உட்கார்ந்துருக்கா. அப்படி விட்டோம்னா மகா குற்றம். அவளை தெளிவு பண்ணணும். பௌர்ணமிக்கு வந்து சேருங்க, காப்பாற்றி தரேன்.
சின்ன பொண்ணு வீட்டில் ஒரே பிரச்சனை கொஞ்சம்.
இந்த வேட்டி உண்டு, ஜெயிக்கிறேன்.
அவங்க வீட்டில் தான் ரொம்ப பிரச்சனை.
வீட்டில் குடும்பத்தில் கூட கொஞ்சம் நிம்மதியாகவே இல்லை.
அது எல்லாமே அப்படிதான் இருக்கு. அதுதான் முதல்ல எடுத்தோடனே சகோதரனை பற்றி பேசுகிறேன். ஏன் எதுக்குன்னு நீ கேட்கவும் இல்லை, நான் அதை சொல்லவும் இல்லை. எனக்கு அந்த சப்ஜெக்ட் வேண்டாம், நானே முடிவுக்கு வந்துட்டேன். புரியுதா? உங்கள் உள்ளத்தில் ஒரு சில வருத்தங்கள் உண்டு. யாராவது எதுவும் செஞ்சிருப்பாங்களா அப்படிங்கிற ஒரு போட்டி மனப்பான்மையான செயல் உங்களுக்கு இருக்கு.
கால் இடுப்பு வரல,
அது ஏன் எதுக்குன்னு பின்னால் தீர்ப்போம். உங்களை நல்லாக்கி தரேன்.
கால் இடுப்பு வரலீங்களே, இடுப்பு கால் வரல.
பௌர்ணமிக்கு வந்து சேருங்க. இன்னைக்கு உத்தரவு இவ்வளோதான் ஆத்தா. பௌர்ணமிக்கு கர்மசாமிக்கு சாமி, என்னுடைய வீடு சொத்து சம்பந்தமாக மன வருத்தம் இருக்குன்னு கேட்டு வந்தது யாரு? வீடு சொத்து சம்பந்தமாக மன வருத்தம் இருக்குன்னு சென்னையிலிருந்து கேட்டது யாரு? வாமா. அங்காளம்மா எங்கள் செங்காளம்மா. என்ன வீடு
சொத்து கொடுக்கலன்னு என்னை வீட்டை விட அடிச்சு என்னை தெரிஞ்சா புள்ள புள்ள
தள்ளது யாரு? உங்க அத்தானா? புள்ள. பெற்றெடுத்த உள்ளம் ரெண்டும் தெய்வம் தெய்வம், அங்கே பேசுகின்ற வார்த்தை எல்லாம் மௌனம் மௌனம்.
அந்த சொத்தை பிரிச்சு கொடுக்க சொல்றான்.
நான் கொடுக்குறேன்ற.
உன்னை தெருவில் விட்டுருவான், காலில் வந்துட்டுவான். பார்த்தேன், 3 பங்கு வச்சா தான் தப்பிப்பா, 2 பங்கு வச்சானா கோவிந்தா நாராயணா அச்சுதான்ட்டுருவா. சொத்து எத்தனை பங்கு வைக்கணும்
3 பங்கு வைக்க 4 பங்கு என்னடா வைக்கணும் சாமி?
கேட்டுக்காங்க. 3 பங்கு வைக்கணும். உனக்கு என்ன பங்கு? சாவத வரை என் வீட்டில் இரு அப்படின்னு அவன் ஒருத்தன் இவன் ஒருத்தி இவன் 3 சொல்லுவாள். மூளை கையெழுத்து போடுறது வர எங்கேயும் போய் பிழைச்சுக்க. எத்தனை கோயில் இருக்கு நாட்டில், உட்காந்து சாப்பிட்டு போ.
அதான் அப்படிதான் அப்படிதான் சொல்றேன் சார்.
கேட்டுக்காப்பா கதைய. கால் வந்துட்டு வா. போன ஜென்மத்தில் செஞ்ச பாவம் இந்த ஜென்மத்தில் இந்த பேவுள் பிறந்து இப்படி சீரழிக்கு. நம்ம சொன்னா எவன் கேட்கான்? என்ன உண்மையா இல்லையாடே? சொத்துக்கு கையெழுத்து போட வேண்டாம். இந்தா ஒரு பையன் பொண்டாட்டி சொல்ல கேட்டுக்கிட்டு சீரழிஞ்சு போயிட்டான். அவனை செருப்பால அடிக்கணும் ராஸ்கலை. கொண்டு வந்து சேர்க்கிறேன் புடி, நல்லா இருப்போ, உனக்கு பணம் கிடைக்கும், நல்லா இரு, புண்ணியமா இரு, போயிட்டு வா. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு கருப்பசாமி, நான் பெத்த பிள்ளைகளுக்காக நான் கொஞ்சம் கேட்கறதுக்கு வந்திருக்கேன். என் பிள்ளைகளுக்கு நல்வாழ்வும் கொடுக்கணும், எனக்கும் சர்வ ஆரோக்கியம் கிடைக்கணும்னு கேட்டு வந்தவங்க யாரு? பிள்ளைகளுக்காக கேட்டு வந்தது யாரு? வாடா தம்பி, வா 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 வா. ஓட்ட வண்டி. எந்த ஊரு? சென்னை. என்ன வேலை பார்க்குறீங்க? ஆ டிரைவர். ஓட்ட வண்டி. என்ன வண்டி ஓட்டு? என்ன வண்டி ஓட்டுறேன்? அப்படியா? எந்த வண்டிக்கு நிரந்தரமாக இருக்கிறேன்? ஓனர்
இங்க வந்தது என்ன ஐயா?
போன் போடு, கண்ண மூடு. அப்படியா? இப்போ கெட்ட பழக்கத்தெல்லாம் நிப்பாட்டிருக்கிய, தொடர்றதே இல்லைண்ணே? நைட்டில் தானோ? சரி போ, சரி கால் வந்துட்டோம். பகலில் தொட மாட்டான்.
முதல் வந்து சுத்தமாக ஒரு இடமா இல்லை. இங்கே வந்து போனது
நல்ல வேலை ஆயிட்டான்.
ஒரு இடத்துல ரொம்ப
ஆமாம், ஒரு வார்த்தை நான் உங்கள்கிட்ட பேச வேண்டியிருக்கு. நாகத்தோடு குடியிருக்கும் அம்மன் தெய்வம் எங்கே இருக்கிறது? வீட்டில் வச்சு கும்பிடுறீங்களே.
போன வாட்டி சாமி இல்லைன்னு நான் சொல்லிட்டீங்க. இந்த வாட்டி இருக்குதுன்னு சொல்றீங்க.
போன ட்ரிப்பு அந்த தெய்வம் சக்தியா இல்லை, என் கண்ணில் வர்றேன். இந்த ட்ரிப்பு அவள் இறக்கப்பட்டு வந்துட்டா நான் சொல்லிட்டேன். கால் வந்துட்டு வா. கல்யாணம் முடிச்சால எங்கே இருக்கா அவன் முன்னாடி? ஏன்டா உன் யோக்கியதை புரிஞ்சுக்கிட்டு அங்கே போயிட்டாலோ? இப்படிக்கார வேலை இருக்கே.
வாழ கொடுத்தா கூட நான் செத்துருவேன், வாழ மாட்டேன்.
யாரு?
பொண்டாட்டி 10 வருஷம் பையன் போன மாதம் கூட பார்த்து வரல, பேச
பொண்டாட்டியை பற்றி சொன்னோடனே இவன் அந்த பக்கம் போயிட்டான், இங்கே இல்லை. நம்ம யோக்கியது வெளிப்பட்டுருமுன்னு போய் உள்ளைக்கு பயத்தை பாரு. இப்போ உன் பொண்டாட்டி வேணுமாடா?
என்ன கடமா நிற்கிறான். நீங்களே கேளுங்க.
பொண்டாட்டி வேணுமா? புள்ள வேணும். பொண்டாட்டியை பற்றி எனக்கு கவலை இல்லை, அவள் எப்படியும் கெட்டு போகிறான், எக்கேடும் கெட்டு போகிறான். அந்த வார்த்தையை சொல்லுவான் அடிக்கடி, எக்கேடும் கெட்டு போகிறான், என் புள்ள எனக்கு வந்து சேரணும். சரிதானா? உன் பிள்ளைகிட்ட அவள் சொல்லி கொடுத்துருக்கான், உங்கள் அப்பா மோசம், அப்பா ஆத்தாளுக்கு எல்லாம் போடுறான், உங்களுக்கு கூட பார்க்கலன்னு சொல்லி கொடுத்துட்டான். புரியுதா அவனுக்கு? 1 2 3 4 5 6 7 8 9 10. யார் அது? அப்படியா? ஆ ஆ ஆ. இடையில ஒரு சேமிப்பில் அமௌண்ட் போட சொன்னதை கூட நீ செய்யலையாம்லா? ம், அதெல்லாம் அவங்க சொல்லி வச்சிருக்கான். சரி, அதெல்லாம் இருக்கட்டும். உன் குடும்பத்தை ஒன்று சேர்த்தா போதுமாடா? இல்லையே, உள்மனத்துலேருந்து வரலையே போய் உள்ளைக்கு. அவன் வேண்டவே வேண்டாம்னு முடிவுக்கு வந்துட்டான். நீ மட்டும் எந்திரிச்சு காலில் வந்துட்டு வா. என்ன
3 மாதத்துக்கு டைம் கொடுத்தீங்க ஐயா. ஒரு வாட்டி வந்து 3 மாதத்துலேயே வந்து எனக்கு சொல்லலை. இந்த வாட்டி இங்கே எடுத்துன்னு வந்துக்கிறேன். இப்போ நீங்களே தெரியும் அது
வண்டி மாத்துறது மாதிரி வாழ்க்கையை மாற்ற முடியுமாடா தம்பி?
நீங்களே வந்து
சத்தம் போடாதம்மா. வண்டி மாத்துறது மாதிரி வாழ்க்கையை மாற்ற முடியுமா? உன் மனசுக்குள்ள அப்படி ஒரு சின்ன அலை அடிக்கி. சற்று பொறுமையாகுது. சித்திரை மாதம் வரை டைம் இருக்கு. இந்தா பக்கத்தில் வா, பக்கத்தில் வா, பக்கத்தில் வா, பக்கத்தில் வா. பொரிச்ச மீனாக சாப்பிடு, நல்லா புண்ணியம் அடைந்த ஒரு வாய். வாமா பக்கத்தில். ஒருத்தருக்கு மட்டும் சொல்லதுக்கு நான் பிறக்கலை, புரிஞ்சுக்கா. இந்தாப்பா, உன் கை கால் வலிகள் தீரும், வேதனை தீரும். இந்தா உனக்கு நிறைய வருமானம் வரும். இந்தா அருமையாக அடுத்த பொருளை வாசம் மிகுந்த மல்லிகை பூவை கொண்டு வா. ஓ கருப்பசாமிக்கு என் தாய் வயிற்றில் பிறந்த உடன் பிறப்பில் சில பிரிவு வந்தால் பின்பு உறவு வரும்.
எங்கள் சாமி பேரை.
நல்ல மனிதனுக்கும் நன்றி மறந்தவர்க்கும் இன்று பிரிவிருந்தால் வரலாம். சாரதானந்தம் சர்வரட்சகம் பிரம்மானந்த ரூபிணி மகாசாஸ்திரே. என்ன வேண்டும்?
பிரச்சனையெல்லாம்
என்ன பிரச்சனை?
நிம்மதியான வாழ்க்கை, நிம்மதியான உறக்கம், உறக்கம் இல்லாமல் குடிப்பழக்கத்தை இது வேறு வருது.
கண்ணை மூடி நிமிர்ந்து உட்காருங்க.
பெருமாள் கோயில் எங்க இருக்கு? பக்கத்துல பெருமாள் கோயில் இருக்கா?
இருக்கு. அம்மாவுடைய திருக்கோவிலும் இருக்குது.
இந்தாங்க, இன்னையிலிருந்து இந்த கனியை தூங்கும் பொழுது 9 நாள் பக்கத்தில் தலை பக்கத்தில் வச்சு தூங்க ஆரம்பிங்க. தூக்கம் வந்துடும், கெட்ட பக்கத்துல வந்து விடுதலை ஆயிருவீங்க. விட்டுடலாம்.
ராத்திரியில் படுத்துட்டு இருக்கும்போது அடி வயிற்றுல அக்னி எழுந்து
அதுக்கு பீர் குடித்தா அணைஞ்சிருமே,
விஷம் வச்சிருக்கிறதா சொன்னாங்க.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. மனப்பிரேமை நின்று போச்சு.
ஏன்னா பொண்டாட்டி சைடில் வந்து செய்வனெல்லாம் செஞ்சாங்க.
3 முறை என்னைய பார்க்க வாங்க, சரியா?
ஒரு மனுஷன்.
கருப்பசாமிக்கு ராணிப்பேட்டை, ராணிப்பேட்டை. அடுத்து வேலூர், திருப்பத்தூர்.